அதிகமான சங்குல யுத்தம், சங்குல யுத்தம்னா எல்லா ஆயுதங்களினாலே யுத்தம் செய்வது, அதெல்லாம் துரோண பர்வம். துரோண பர்வம்ன்றது மகாபாரதத்துல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எத்தனையோ செய்திகள் துரோண பர்வத்துல மறைந்திருக்கின்றன. இப்ப துரோண மகரிஷிகள்லாம் வந்து பார்த்து சொல்றான், நீ பண்றது தப்பு, நீ பண்றது தப்புன்னு. அதனால இப்ப குருக்ஷேத்திரத்துல யுத்தம் நடக்கிறது, அந்த யுத்தத்துல எல்லாரும் வந்திருக்கா, பிராமணோத்தமர்களான மூணு பேரும் சேர்ந்து யுத்தம் பண்றா. அப்படி அவர்கள் கையால கொல்லப்பட்டு இருப்பவர்களுக்கு எப்படி நற்கதி உண்டாகும் இந்த கேள்வி வந்ததுன்னா, அதற்காகத்தான் தேவ சூசன் the place இது குருக்ஷேத்திரம். சில தேசங்கள்ல சில தேசங்கள்ல ஜலத்தில் மரித்தால் முக்தி, சில தேசங்கள்ல ஸ்தலத்தில் மரித்தால் முக்தி. குருக்ஷேத்திரத்துல ஜலத்தில், ஸ்தலத்தில், ஆகாயத்தில் எங்க இறந்தாலும் அவர்களுக்கு நற்கதி உண்டு. அதனால் இந்த போரில் வீரமரணம் அடைபவர்கள் எந்த விதத்தில் இறந்தாலும், காரணம் என்ன தெரியுமா? திருஷ்டத்யும்னனை அஸ்வத்தாமா கொல்கிறான். வில்லினுடைய நான்கயிறு அவன் கழுத்துல போட்டு அவன் கழுத்தை கரகரன்னு அறக்கிறான். அப்புறம் திருஷ்டத்யும்னன் என்னை கொன்னுடு, கத்தியை எடுத்து என்னை கொன்னுடு, என் கழுத்தை வெட்டிடுனா, வெட்ட மாட்டேன்னா அஸ்வத்தாமா. ஏண்டானா ஆயுதத்தினால இறந்தானே ஆனால் அவனுக்கு நற்கதி, ஆயுதத்தினால் இறந்தானேனால் நற்கதி. குருவை கொன்ற மகா பாபினி, எங்க அப்பா உன் பேர்ல எவ்வளவு விசுவாசத்தோட சொல்லி வச்சார், அவரை கொன்றாய் அல்லவா அப்படின்னு அந்த அஸ்வத்தாமாவினுடைய மர்மஸ்தானங்களை பிளந்து ஆயுதம் இல்லாமல் அவனை கொன்னான் அஸ்வத்தாமா. இவனை திருஷ்டத்யும்னனை, திருஷ்டத்யும்னுடைய மர்மஸ்தானங்களை பிளந்து அவனை கொன்றான். காரணம் என்ன? அவனுக்கு துர்கதி வரணும்ன்றதுக்காக. அப்ப எல்லா அது ஒரு விசேஷம். அப்ப இங்க போரில் இருப்பவர்கள் எல்லோரும் வீர சொர்க்கத்தை அடைய வேண்டும். அதனால்தான் பெருமாள் சொன்னான், யுத்தம் பண்ணு, க்ஷத்ரியனுக்கு யுத்தத்தை காட்டும் வேறு தர்மம் கிடையாது. க்ஷத்ரியனுக்கு யுத்தம் என்பதுதான் தர்மம். எதிர்ச்சயோபன்னம் சொர்க்கத்வாரம் அபாவிருத்தம் சுகினஹா க்ஷத்ரியாக பார்த்த லபந்தே யுத்தம் ஈதிருஷம். நீ எதிர்பார்க்கல, நீ தேடி போல, தானா உன்னை தேடி வந்தது. இப்படி ஒரு பெரும் போர், அந்த போர் உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு, பாக்கியம். நீ ஜெயித்தால் உனக்கு சிம்ஹாசனம் கிடைக்க போகுது, ஜெயிக்கலையா வீர சொர்க்கம் கிடைக்க போகுது. க்ஷத்ரியனுக்கு இது பாக்கியம்டா, இந்த பாக்கியத்தை இந்த டயத்தை கரெக்டா நீ யூட்டிலைஸ் பண்ணிக்கோ, don't waste this அப்படின்னு பெருமாள் பகவத்கீதையில சொல்றாரு. அதனால் இந்த வீரர்கள் வீரமரணம் எய்தினார்களே ஆனால் அவர்களுக்கு நற்கதி கிடைக்க வேண்டும் என்றால் அது குருக்ஷேத்திர புண்ணிய பூமியினுடைய மகிமையினால் தான் உண்டாகும். மற்ற இடங்கள்ல போர் நடந்து அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்றால் மேபி அவளுக்கு நற்கதி கிடைக்காமல் போயிடலாம். சண்டை போடுறதுதான் போடுறோம், அந்த சண்டையினால எல்லாருக்கும் நற்கதி கிடைக்கட்டுமேன்றதான எண்ணத்தினால இருதிறத்திற்கும் பொதுவான ஒரு க்ஷேத்திரம் குருக்ஷேத்திரம். குரு என்னும் பெரிய ராஜா அவன் இந்த க்ஷேத்திரத்தில் யாக யஜ்ஞங்கள் செய்ததினாலே இந்த க்ஷேத்திரத்திற்கு அவ்வளவு மகிமை உண்டுன்றதுனால போர்க்களமாக அதை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்.
இப்பேற்பட்டது ஒரு வம்ச பரம்பரை, வம்ச அனுச்சரித்தம். ஒவ்வொரு ராஜாக்கள், ராஜகுமாரிகள், அரசிகள், அரசிளம் குமரிகள், அதில் நடுவில் வரக்கூடிய குருநாதர்கள், அவர்கள் வாழ்க்கையில் இடைப்படக்கூடிய ஆச்சாரியர்கள் என்று பல சம்பவங்களை பின்னி பிணைத்து மகாபாரதத்தை கொடுக்கிறார் வியாசர் நமக்கு. இதை கேட்பதினால என்ன பலன் அப்படின்னா, வம்சமாப்னோதி விபுலம் லோகே பூஜ்யதமோ பவேத். இந்த கதையை கேட்பவனுக்கு வம்ச விருத்தியாகும். யாரெல்லாம் அதற்காக ஆசைப்படுகிறார்களோ, யாரெல்லாம் உள்ளத்துக்குள்ளே ஒரு ஏக்கத்தில் இருக்கிறார்களோ அந்த விருத்தி ஏற்படும் அவளுக்கு. சகல க்ஷேமங்கள் அவளுக்கு உண்டாகும். யோதீதே பாரதம் புண்ணியம் பிராமணோ நியதௌ விரதா விஜ்ஞேய சச்ச வேதானாம் பாரகோ பாரதம் படன்னு. ஒருவன் முழுவதுமாக பாரதத்தை பயின்றானேயானால் அவன் சம்பூர்ணமான வேதாத்தியனத்தை செய்யும் பெருமையை செய்த பெருமையை பெறுகிறான். முழுமையான பாரதத்தை பயின்றால் அவன் சம்பூர்ணமான வேதாத்தியனத்தை பண்ற அவன் அடைந்த பாக்கியத்தை அடைகிறான் என்றெல்லாம் பாரதத்தினுடைய மகிமை. இது இன்னும் அர்த்தவாதம், சும்மா எக்ஸாசரேட் பண்ணி சொல்ற வார்த்தை நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க. இத்தான கஷ்டங்களுக்கு நடுவிலும் இந்த தேசத்திற்கு இவ்வளவு பெருமைகள் உண்டாயிருக்கின்றன சொன்னா அது கேவலம் நம்முடைய ராமாயண மகாபாரத இதிகாச புராணங்களால் மட்டும்தான். இந்த கேவலம் தமிழ் கேவலம் இல்லை, சம்ஸ்கிருதத்துல கேவலம்னா எக்ஸ்க்ளூசிவ்னு அர்த்தம். அதனால நீங்க கேவலமா சொல்லிட்டார் சுவாமி நினைச்சுக்காதீங்க. சம்ஸ்கிருதத்துல கேவலம்னா எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு அர்த்தம். It is only because of that அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அதனால தமிழ்ல கேவலமா நினைச்சு பார்க்க வேண்டாம். பாண்டவர்கள் ஏகசக்கர நகரத்தில் தங்கியிருந்த பொழுது துருபதன் தன் மந்திரிகளுடைய சொற்படி பாண்டவர்கள் உயிரோடு இருக்காரா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காக திரௌபதியின் சுயம்வரத்தை ஏற்பாடு செய்கிறார். பாண்டவர்களை தவிர்த்து மற்ற யாராலையும் இந்த சுயம்வரத்தில் ஜெயிக்க முடியாது. அது சாதாரண வில் இல்லை, அது சாட்சாத் பரமேஸ்வரனாலே அளிக்கப்பட்ட ஒரு will. It is not so easy to show their will power on this will. அது முடியாது, அது ரொம்ப கஷ்டம் அவளுக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு யந்திரம், யந்திரம்னா ஃபேன் வச்சுக்கோங்க. இப்பெல்லாம் ஃபேன் ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்பீடில் வந்துடுது இப்போ இல்லையா? சிக்ஸ் அஞ்சு ஆறுக்கு மேலே ஃபேன் ஸ்பீடு இருக்கு. அந்த ஃபுல் ஸ்பீடில் ஃபேன் சுத்தும் பொழுது அதற்கு மேற்புறத்தில் லட்சியம் இருக்கணும், ஒரு டார்கெட் இருக்கு. அப்ப இவ்வளவு வேகமா அந்த ஃபேன் சுத்தும் பொழுது நீ விடுற அம்பு மைக்ரோ செகண்ட்ல மூணு விங்ஸ்க்கு நடுவுல டக்குனு போய் அந்த டார்கெட் அடிக்கணும். எப்படி அடிக்கணும்? யாரால முடியும்? முதல்ல வில்ல தூக்கணும்.
அதை லோட் பண்ணணும். ஏன்னா வில்ல தூக்கி நான் கயிறு கட்டுறது இருக்கு பாருங்க. நான் கயிறு எப்ப கட்டுவான்னா யுத்தம் பொழுதுதான் வில்லுல நான் கயிறு இருக்கும். கன்னு லோடடா இருக்கும். ஆனா அதை கரெக்டா பொசிஷன்ல கொண்டு வச்சு என்ன பண்ணுவான், சுடச்சேதா டக் டக்குன்னு எடுக்கணும். அந்த மாதிரி எவ்வளவு அதை டக் டக்கு இருந்தா டொம்முன்னு பாக்கெட்ல சுட்டுக்க வேண்டியதுதான். வில்லுல நான் கயிறு கட்டினான்னா யுத்தம், வில்லு நான் கயிறு அவிழ்த்தான்னா யுத்தம் கிடையாது. அங்க ராமாயணத்துல பெருமாள் வில்ல நான் ஏற்றினார். அங்க என்ன பந்தயம் தெரியுமோ இல்லையோ, இந்த வில்லை நான் ஏற்ற முடியும், அதுதான் பந்தயம். இந்த கீழ் மேல இருந்து கீழேயோ இல்ல கீழே இருந்து மேலேயோ கயிறு கட்டணும். அது not so easy. ஏன்னா அதனுடைய வெலாசிட்டி அப்படி இருக்கும், அதை அப்படி வளைக்க கூட முடியாது. அதுல அந்த வில்லுல ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஹூக் இருக்கும், அஞ்சு ஹூக் இருக்கும். உன்னுடைய டார்கெட் எங்க, இங்க இருந்து ஐம்பது மீட்டருக்கு அம்பு அம்பு போகணும், அறுபது மீட்டருக்கு அது அம்பு போகணும் அப்படின்னு கேட்டா அதற்கு ஏற்றார் போல அந்த வில்லுல நான்கு கயிறு இழுத்து கட்டி டங் டங்குன்னு அதனுடைய ஸ்ட்ரிங்கினுடைய ஸ்ட்ரெங்தை பார்த்து வில்ல அம்பு விடுவான். எல்லா வில்லிலே ஒரே மாதிரி இருக்காது. அது சினிமாவில் தான் சாவதான் அர்ஜுன் அப்படின்னா புஸ்கு புஸ்கு அப்படின்னு போறதோ இல்லையோ, அந்த மாதிரி போகாது. அது ஜாகிரதையா இருக்கணும். அதை இழுத்து கட்டுறது முடியாது. ராமன் இழுத்த வேகத்துல அந்த வில்லு முறிஞ்சு போச்சு. கையால் எடுத்தது கண்டனர், இற்றது கேட்டனர், மட்டையில முறிஞ்சு போச்சு. இங்கேயும் அதேதான், முதல்ல வில்லு எடுக்கணும், அதை நான் ஏத்தணும், அப்புறம் அந்த ஃபேன் சுத்துறது, அது உள்ள அம்பு விடணும், அது போய் இலக்க தாக்கணும், அம்பு விட்டாலும் இலக்க தாக்கணுமே. இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. சிசுபாலன் முதலான பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் வந்திருக்கா, யார் யாரோ ஜராசந்தெல்லாம் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்கா, கிருஷ்ண பலராமர்கள் வந்திருக்கா. இந்த கதையை கேட்டா பாண்டவர்கள். அப்ப பாண்டவர்கள் கேட்க செய்வே, பாண்டவர்கள் கேட்கும் பொழுதே அவளுக்கு திரௌபதி பேர் ஒரு ஆசை வந்துருது. அஞ்சு பேருக்கு ஒரு ஆசை வரலாமா சுவாமின்னு ஒரு கேள்வி வரும். மகாபாரதத்துடைய கருத்து ஆழத்தை நாம சரியா புரிஞ்சுட்டா தான் அதனுடைய கான்செப்ட் புரியும். இல்லைன்னா கெக்க வைக்கன்னு நாமளும் ஏதோ சிரிச்சுட்டு தப்பு சொல்லிட்டு இருப்போம், நம்ம தர்மத்தை நாமளே தூஷிப்போம். நேற்றைய உபன்யாசத்துல பார்த்தோம், பாண்டவர்கள் அந்த இடத்துல இருந்து கிளம்புறா, பாஞ்சால தேசத்துக்கு வரா, துருபத ராஜ்யத்திற்கு வரா. அங்க ஒரு வர அங்க வர வழியில அவளுக்கு கந்தர்வராஜனுடைய நட்பு ஏற்படுகிறது. கங்கையில சித்திரரதன் என்பதான ஒரு கந்தர்வன், அந்த கந்தர்வனோடு சேர்ந்து இவர்கள் யுத்தம் பண்றான். அதுலேயும் குறிப்பா அர்ஜுனன் யுத்தம் பண்றான். அந்த கந்தர்வன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். தனக்கு தெரிந்த காந்தர்வாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு கொடுக்கிறான். அர்ஜுனனிடமிருந்து அவன் ஆக்னேயாஸ்திரத்தை பெறுகிறான். அதற்கு முன்பாக வியாசர் வர, வியாசருடைய கேரக்டரை நீங்க பார்க்கணும் மகாபாரதத்துல. திடீர் திடீர்னு வியாசர் என்ட்ரி கொடுப்பார், திடீர் திடீர்னு எக்ஸிட் ஆயிடுவார். எப்படின்னா புரிஞ்சுக்க முடியாது.
இந்த ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுமே இருக்கே, அவர்கள் வாழ்ந்த காலத்துல இயற்றப்பட்டது மட்டுமில்ல, அந்த மகாபாரதம் ராமாயணம் முடிவதற்குள்ளாகவே, கதை முடியறதுக்குள்ளாகவே இவ கம்போஸ் பண்ணி வச்சுட்டான். அதுதான் முக்கியம், தெரியுமோ இல்லையோ? கதை முடிவதற்குள்ளாகவே, இன்னும் நடந்து முடியல எல்லா விற்த்தாந்தங்களும். ஜனமேஜயன் பரு அபசர்ப்ப யாகம் பண்ணி அந்த யாகத்தை முடிக்கணும். அதுக்கப்புறம் சூத பௌராணிகர் அங்கே போய் சௌனகாதி மகரிஷிகளுக்கு உபன்யாசம் பண்ணணும். இது எல்லாத்தையும் வியாசர் எப்பயோ கம்போஸ் பண்ணி வச்சுட்டார். அப்பப்ப அதாவது இப்பெல்லாம் ப்ரெடிக்ஷனை முன்னாடியே எழுதி வச்சுட்டேன்னு சொல்றாரோ இல்லையோ, அந்த மாதிரி எழுதி வச்சுட்டார். எல்லாம் சாட்சாத் சாட்சாத்காரம். ராமாயணத்தை வால்மீகி அப்படிதான் எழுதினார். உத்தர ஸ்ரீமத் ராமாயண பர்யந்தம் ராமாயணத்தை வால்மீகி இயற்றிவிட்டுத்தான் லவகுசர்களிடத்துல ராமபட்டாபிஷேக பர்யந்தம் அங்க சபையில பாடுவதற்காக அனுப்பினார். மேல கதை இருக்கு. அதுக்கப்புறம் உத்தர ஸ்ரீமத் ராமாயண கதையெல்லாம் சொல்லப்படுகிறது. எல்லாம் உண்டு. ஆனால் இவாளுக்கெல்லாம் உள்ளங்கை நெல்லிக்கனி போல சாட்சாத் ஈஸ்வரனுடைய கிருப்பையினால் பகவானுடைய அனுகிரகத்தினால அவளுக்கு தெரியுது. அதனால்தான் கிராந்த சக்ஷுஷான்னு பேர் அவளுக்கெல்லாம். நாம பார்க்கிற கண்ணு டப்ஸா கண்ணு, எத்தனை தடவை பார்த்தாலும் கண்ணை தொடச்சி தொடச்சி பார்த்துட்டு இருக்கோம். சாலேஸ்வரம் ராமேஸ்வரம்னு. அவளுக்கெல்லாம் அப்படி கிடையாது. தபஸ், தபஸ்னால தான் எல்லாம் பிரத்யக்ஷ பிரத்யட்சமா இருக்கும். தபஸ்னாலதான் எல்லாம் அவளுக்கு தெரிய வருது. அதனால வியாசர் அப்பப்ப வருவார். சில முக்கியமான கட்டங்கள்ல வியாசருடைய சப்போர்ட், வியாசருடைய உபதேசம், வியாசர் கொடுக்கக்கூடிய ஐடியா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப பாண்டவாளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறார். ஏதன் மத்தியில பாண்டவர்கள் தன் ஆச்சாரியரான துரோணருடைய பெருமையை அறிந்தார்கள், வியாசராலே அனுகிரகிக்கப்பட்டார்கள். மேல கல்யாணம் நடக்க போறது, பசங்க அப்பாவை இழந்தவா, கூட பந்துக்கள் யாருமே இல்லை, அவ உசுரோட இருக்கான்னு தெரிஞ்சாலேயே அவளுக்கு ஆபத்து. எப்ப அவளை கொல்லலாம்னு கர்ணன், திருட்ட திருதராஷ்டிரன், துரியோதனன்லாம் காத்துன்னு இருக்கா. அந்த மாதிரி சமயத்துல அவளுக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்கிறது. யாரால? ஆச்சாரியர்களால. வேற யாருடைய அனுகிரகமும் வேண்டாம். இப்பயும் நான் ஒரு விஷயம் சொல்றேன், பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. ரிசப்ஷன் ஒன்று உங்களுக்கெல்லாம் தேவைப்படுறது, நான் ஒத்துக்கிறேன், நான் அதை மறுக்கவே இல்லை. ரிசப்ஷன் ஒன்று வச்சுக்கணும்னா வச்சுக்கணும். அது கல்யாணம் ஆன பிறகு வைத்துக் கொள்வது என்பது எல்லா விதத்திலையும் லாஜிஸ்டிக்ஸ் சரி. ஆனால் சத்திரம் கிடைக்க மாட்டேங்குது, செலவு அதிகமாகுது அப்படின்றதுக்கோசரம் நாம் சில காரியங்கள் பண்ணுறோம். அப்படியே இருந்தாலும் கல்யாணத்தன்னைக்கு சாயங்காலம் ரிசப்ஷன் வச்சுக்கோ, அதுவும் நான் மறுப்பு சொல்லலை. ரிசப்ஷனுக்கு யாரை கூப்பிடணுன்றதை நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கோங்க. அவளை ரிசப்ஷனுக்கு கூப்பிட்டா போகிறோம், அப்போ அவள் கல்யாணத்துக்கு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த ரிசப்ஷனுடைய நோக்கம் என்ன அப்படின்றத நாம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ கல்யாணத்துக்கு வர முடியாதவர்கள் ரிசப்ஷனுக்கு வர மாதிரி தான் நாம் ரிசப்ஷனை வைக்கிறோம். அதுதான் உண்மை, அதுதான் சரி வழி. ஆனால் என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டால், இப்பெல்லாம் சில சமயம் சத்திரத்துடைய வாடகை அதிகமாக இருந்தது அப்படின்னு கேட்டால் முதல் நாள் சாயங்காலமே ரிசப்ஷன் வச்சுடுவோம். அந்த ரிசப்ஷனில் டிஜே வச்சுடுவோம். இங்கே மைக்கை வச்சா என்ன பண்ணாலும் காதில் விழ மாட்டேன்றது, எத்தனை தடவை திருப்பினாலும் காதில் விழ மாட்டேன்றது. நான் வரைச்சே ஒருத்தர் சொன்ன, ஆமாம் சார் இங்கே ஒரு புது ஸ்பீக்கர் லூசு அப்படின்னு.
அதனால அங்க காது கிழியறது, கத்து கத்துன்னு கத்துறோம், பிபி ஷூட்டப் ஆறுது, என்னென்னமோ பாட்டுகள்லாம் பாடுறா, டான்ஸ்லாம் ஆடுறா. மறுநாள் கல்யாணம் நடக்க போறது. இப்போ மறுநாள் கல்யாணம் நடக்க போறதுன்னா உண்மையிலேயே உங்களுக்கு ரிசப்ஷன் வைக்கணும் என்று தீர்மானம் பண்ணினீங்கன்னா நல்ல நாம சங்கீர்த்தனம் வைக்கலாம். நல்ல வேதாத்தியன சம்பன்னர்களான பத்து பேர் கூட்டு ஒரு டிஜேக்கு ஆற செலவுல பத்துல ரெண்டு பங்கு கூட இங்க செலவாகாது, கட்டாயம் ஆகாது அந்த செலவு. நாலு பேர் வேதாத்தியனம் பண்ணின வாழ ஒரு அரை மணி நேரம் கனபாராயணம் பண்ண சொன்னா நாம என்ன ஆயிரம் ரூபாய் கொடுப்போமா அவளுக்கு? அதுல அஞ்சு லட்சம் வாங்கிப்பான் அந்த டிஜே அந்த செட்டப்புக்கு, டொங்கு டொங்கு டங் டங் டிங் டிங் அப்படி தட்டுறதுக்கு, டமுக்கு டப்பான் டிஆர் தட்டுறதுக்கு அஞ்சு லட்சம் மினிமம். அவ போறதுக்கு வர்றதுக்கு அவளுக்கு எல்லா சம்பாவனையும் பார்த்து எல்லாம் பண்ணணும். நல்ல நாம சங்கீர்த்தனம் இங்க ஒரு பஜனை கோஷ்டியை கூப்பிடுங்கோ, பகவன் நாமாவை சொல்ல சொல்லுங்க, எல்லாரையும் சேர்ந்து பகவன் நாமாவை சொல்ல சொல்லுங்க, அந்த பொண்ணையும் பிள்ளையும் உட்கார வச்சு கேட்க சொல்லுங்க. அவளுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான வைப்ரேஷன் ஏற்படும். நாளைக்கு வாழ்க்கையில் அவள் ஒன்று இணையும் பொழுது அவளுக்கு மனசுக்குள்ள ஒரு சந்துஷ்டி ஏற்படும். முதல் நாள் ராத்திரி ஃபுல்லாக டங்கு டங்குன்னு டான்ஸ் ஆடிட்டு மறுநாள் காலத்துல மனையில உட்கார்ந்து மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டும் தூங்கும், டயர்டாகுது, புத்தி பிசகி போயிடுறது. அதனால அந்த காலத்துல பெரியோர்கள்லாம் இருப்பா, அவ வந்து ஆசீர்வாதம் பண்ணுவா. அவ ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியமா ஏற்பட்டது, அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்தோம். இப்ப வியாசர் தேடி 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 வர்றார். பாண்டவர்கள் எங்க இருக்கா? வியாசர் யாரு? யாரோ ஒரு தபஸ்வி, அவர் எங்கேயோ உட்கார்ந்து தபஸ் பண்ணலாம் இல்லையோ. அடிக்கடி வியாசர் வந்துட்டு போக வேண்டிய நோக்கம் என்னன்னா, இந்த பாண்டவர்கள் மூலமா தர்ம ரட்சணம் நடக்கணும், தர்ம ராஜ்யம் ஸ்திரமாகணும். அதுக்கு வியாசருடைய part participation is very important. அதனால வியாசர் வர்றார், பாண்டவாளுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணிட்டு போறார். ஆச்சாரியனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் நீ எந்த காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் உனக்கு சக்சஸ்ஃபுல்லா பூர்த்தி ஆகும்ன்றதுக்கு இந்த விற்த்தாந்தங்கள் ரொம்ப முக்கியம். அது தவிர சித்திரரதன் என்ன சொன்னா, நீங்க இப்படியெல்லாம் போகாதீங்கோ, உங்களுக்கு ஒரு ஆச்சாரியன் தேவை, அப்படியே நீங்க போயிடக்கூடாது அப்படின்னா அது ஆச்சாரியன் யாரு? உத்கோஷம்ன்றதான தேசத்துல தௌமியர்னு ஒரு மகர்ஷி இருக்கார். ஞானத்திலையும் சீலத்திலையும் சிறந்தவர், நல்ல விதமா உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர், ஒரு பர்ஃபெக்ட் மென்டர். அவர் யாரு? ஃப்ரெண்டு, பிலாசபர், அப்புறம் மிஸ்கைடு. அப்படி இருந்தா பிரயோஜனம் ஆகுமா? கரெக்டா உங்களுக்கு வழிநடத்தி செல்லக்கூடியவர். நாமெல்லாம் ஆச்சாரியர்கள்னு அவளுக்கு லௌகிக ஞானம் கிடையாது, வெறும் வைதிகமா தான் பேசிட்டு இருப்பா. ஆச்சாரியர்கள்னா ஆத்துக்கு வரக்கூடிய உபாத்தியாயர்கள் மாதிரி நாம நினைச்சுட்டோம், வெறும் இந்த விஷயத்தை பத்தி பேசுறது அப்படின்னு. உபாத்தியாயர்களுக்கும் இன்னைக்கு நல்ல லௌகிக ஞானத்தோட எப்படி இருக்கணும்னு தெரியும். அதே மாதிரி அதுக்கு மேல நமக்கு வழிகாட்டக்கூடிய மகனீயர்கள் இருக்காளே, அவ என்ன பண்றா? கரெக்டா லௌகிக வைதிக விஷயங்கள்ல நம்ம டிசிஷன் எடுக்கிறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்றோம். எப்படி சப்போர்ட் பண்றாளா? ஒண்ணுமே வேண்டாம் சுவாமி, அவ செய்திருக்கக்கூடிய ஞானோபதேசத்தினால, அப்பப்ப அவ நமக்கு கொடுக்கக்கூடிய சில கிளாரிட்டினால, அந்த சமயத்துல அவ பக்கத்துல இல்லைன்னாலும் நாம ஒரு தெளிவான சிந்தனையோட இருக்க முடியறதோ இல்லையோ, அது குருவினுடைய கிருபை தான் காரணம்.
வெறும் பாட பிரவச்சனம் கிடையாது அவளுக்கு. ஆச்சினோதிஹி சாஸ்திரார்த்தான் ஆச்சாரே ஸ்தாபயத்யபி ஸ்வயமாச்சரத்தே யஸ்மாத் தஸ்மாத் ஆச்சாரிய உச்சதே. சாஸ்திரார்த்தங்களை தான் அறிந்திருப்பது, தன் சிஷ்யர்களுக்கு அதை சொல்லி வைப்பது, அதே வழியில் அவர்களை தான் நடத்தி போவது, அது ரொம்ப முக்கியம். சுயமாச்சரதே யஸ்மாத் தஸ்மாத் ஆச்சாரிய உச்சதே. ஆகையால வியாசர், அப்பா நீங்க சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்கோ, எல்லாரும் கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுங்கோ, யோசிக்காதீங்கோ, நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரே வாரம் சொல்லிட்டார் வியாசர். என்ன ஏது ஃபர்தரா சொல்லலை, அதான் ஒரு ஹிண்ட் தான். எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்னுடைய ஆசீர்வாதம், don't miss the opportunity, இதான் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, மீதி நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னா ட்ரைங் அப்படின்னு வந்தார். ட்ரைங் மறைஞ்சு போயிட்டார் வியாசர். எப்படி வந்தாரு தெரியல, எப்படி எக்ஸிட் ஆனாரு தெரியல, வந்த வேகத்தில் மறைஞ்சு போயிட்டார். இவா சரி ரைட் அப்படின்னா தன்னுடைய வம்சத்தின் பெருமையை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். தாபத்தியன் என்று தன்னுடைய பெயரை புரிஞ்சுண்டா. அங்க பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் வந்திருக்கா, பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் வந்திருக்கா, துரியோதனாதிகள் வந்திருக்கா. அவளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? திரௌபதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தங்களுக்கு ஆஃபர் கிடைச்சது. ஏன்னா பாண்டவர்கள் இல்லையே, பாண்டவர்கள் வந்துட்டா நிச்சயம் அவளுக்கு ஜெயம் கிடையாது. யாருக்கு? கௌரவர்களுக்கு, தார்த்தராஷ்டிரர்களுக்கு. இவர்கள் பாண்டவர்களா, அவர்கள் தார்த்தராஷ்டிரர்கள். கௌரவர்கள் சொல்லக்கூடாது, கௌரவர்கள் இவர்கள் கௌரவர்கள் தான். தார்த்தராஷ்டிரஸ்ய துர்புத்தேகே யுத்தே பிரிய சிகீர்ஷவஹான. துர்புத்தி, நல்ல புத்தியே கிடையாது. ஐயோ, அந்த திருதராஷ்டிரன், the characterization of Dhritarashtra such a unique, தெரியுமா? சச் அ யூனிக், அது அது ஒரு விசேஷம். நான் ஒவ்வொரு தடவை திருதராஷ்டிரனை பத்தி வாசிக்கும் பொழுது புதுசு புதுசு புதுசா புது புது அர்த்தங்கள்ன்றாலே அந்த மாதிரி திருதராஷ்டிரனை பத்தி புதுசு புதுசா தோன்றுது. காரணம் என்ன? ஒரு ஹியூமன் டெண்டன்சி, ஒரு ஹியூமன் நேச்சர், பேராசனுடைய மொத்த உருவம். தன்னை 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 பேலன்ஸ்டு மைண்டடா காண்பிக்கணும்னு ஆசைப்பட்டா கூட அதை காண்பிக்க முடியாமல் எப்படி தடுமாறுகிறோங்கிறது திருதராஷ்டிரனை பார்த்தா கட்டாயம் தெரியும். Absolutely the reflection of us is Dhritarashtra. தெரியுமா உங்களுக்கு? உடனே உங்களுக்கு கோவம் வரும், ஒன்ன சொல்லிக்கோ எங்களை ஏன் சொல்றேன் அப்படின்னு. உண்மையிலேயே ஒரிஜினலா அவனுடைய அந்தந்த இடத்துல அவனுடைய போர்ஷன் இல்லைன்னா பாருங்க, மகாத்மா வியாசர் உபதேசம் பண்றார், துரோணாச்சாரியர் பீஷ்மர் உபதேசம் பண்றார், விதுரன் உபதேசம் பண்றான். சனத் சுஜாதரை வரவழைத்து திருதராஷ்டிரனுக்கு விதுரர் ஞானோபதேசம் பண்ணினார். இதுக்கெல்லாம் மேல கடைசியில சஞ்சயன் பத்து நாள் யுத்தத்துல பீஷ்மர் விழுந்துட்டார், இனிமே யுத்தம் நியாயம் இல்ல, வாண்டா திருதராஷ்டிரா, இழந்தவர்களும் போறோம், அட்லீஸ்ட் இனிமேலாவது பிள்ளைகளை காப்பாத்தி வச்சுக்கோனா. பேராசை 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 கடைசி வரையிலும் எப்படியாவது துரியோதனுக்கு ஜெயம் வரும், துரியோதனுக்கு ஜெயம் வரும், பாண்டவர்கள் அழிவார்கள், பாண்டவர்கள் அழிவார்கள். இதை தவிர்த்து வேற சங்கீர்த்தனமே இல்லாத ஒரு கேரக்டர் திருதராஷ்டிரன்.
ஆனா அவன் ஒரே வார்த்தை சொன்னான் தெரியுமா, அவன் நீங்க சொல்றது எதையுமே நான் மறுக்கல, நீங்க சொல்றது எல்லாம் சத்தியம், நீங்க சொல்றது எல்லாம் சாஸ்திரம், எனக்கு நன்னா புரியுறது. ஆனா துரியோதனனை என்னால மீறி ஒரு வார்த்தை சொல்ல முடியல, அப்படி அவன் பேர்ல நான் பாசம் வச்சுட்டேன் அப்படின்னுச்சே. அப்படியே ரியலிஸ்டிக்கான ஒரு ஹியூமன் பீயிங்கினுடைய நேச்சர் திருதராஷ்டிரன்னு தெரியும். நான் என்ன சுவாமி பண்றது, என் பசங்களை மீறி என்னால ஒண்ணும் பண்ண முடியல, நான் என்ன சுவாமி பண்றது, என் பசங்களுக்கு நான் இப்படி எல்லாம் பண்ணிவிட்டேனே, அவ ஆசையை நிறைவேற்றணும், அவ ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு ஒரு கையாலாகாத மனுஷனுடையதான நிலைமை என்ன அப்படின்னா அது திருதராஷ்டிரன் தான். ரொம்ப நல்லவன் திருதராஷ்டிரன். துரியோதனன் கண்ணில் படுறவர்களும் துரியோதனனை பார்த்துட்டான், அவனை பத்தி பேசிட்டான், இதுவரையில பேசின தர்ம நியாயத்தை திருதராஷ்டிரன் மறந்துடும். ஆதிபர்வத்துல முதல்லயே திருதராஷ்டிரன் பாண்டவர்களை பார்த்தா வைத்தறிகிறது, பாண்டவர்களை பார்த்தா வைத்தறிகிறது, பாண்டவர்களை பார்த்தா வைத்தறிகிறது சொன்னான். இதுக்கெல்லாம் சேர்த்து கடைசியில விதுரருடைய உபதேசத்தினாலையும் வியாசருடைய உபதேசத்தினாலையும் திருதராஷ்டிரன் காட்டுல ஏகாந்தமா இருந்து யோகத்தினால தன்னுடைய தேகத்தியாகம் பண்றான். அதுவும் குரு கிருபதான். இல்லைன்னா ஒருத்தருக்கு எப்படி இருக்கும், பார்க்கிற நூறு மாட்டு பெண்களும் கழுத்துல திருமங்கல்யம் இல்லாமல் அவன் கண்ணெதிர நிக்கிறத பார்க்கிறது எவ்வளவு பெரிய வைத்தறிச்சல். அப்படியே இருந்துட்டான், அப்படியே இருந்துட்டான். எப்படி நான் தர்மபுத்திரன் ராஜ்யத்துல வாழ முடியும், என் பிள்ளைகளை கொன்றவர்கள் இடத்துல நான் எப்படி இருக்க முடியும்னு நினைச்சவன் அங்கேயே தான் இருந்தான், எழுந்து போல. விதுர கேட்கிறான், எப்படி இருக்க திருதராஷ்டிரானா? பீமசேனன் நன்னா பாத்துக்கிறான், என்ன வேலை வேலைக்கு டிஃபன் காஃபிலாம் கொடுக்குறான், பெரியப்பா பெரியப்பான்னு என் பேர்ல பிரீத்தியா இருக்கானோ. விதுரன் சி, வீட்டு வாசல்ல கட்டி வச்சிருக்கிற நாய் எஜமானன் எப்ப வருவான்னு பார்த்து அவனுக்காக வால் ஆட்டின வா வாயை குழைச்சு நிற்குமே, அதை விட கேவலமான ஈனப்பிறவிடா திருதராஷ்டிராணி. எந்த பாண்டவ வம்சமே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சியோ, எந்த பீமசேனனை பொடி பொடியா நறுக்கிடணும் நசுக்கிடணும்னு நீ ஆசைப்பட்டியோ, நீயும் உன் பிள்ளையும் எந்த பாண்டவர்கள் வம்சத்தையே நிர்மூலமாக்குறதுக்கு ராப்பகலா பிளான் பண்ணிடோ, அந்த பாண்டவர்கள் கையேந்திண்டு நிற்கிறியே, பிள்ளைகளை பறி கொடுத்துட்ட, மாட்டு பெண்கள் அத்தனை பேரை விதவி ஆயிட்டா, ராஜ்யம் உனக்கு இல்ல, இன்னும் உனக்கு வாழ்க்கையில என்ன இருக்குன்னு உட்கார்ந்து இருக்கடா திருதராஷ்டிரான்னு கேட்கிறான். இன்னும் உனக்கு வாழ்க்கையில என்ன இருக்கு, வாழ்க்கையில எதை தேடுற, வாழ்க்கையில எதை எதிர்பார்க்கிற, என்ன பண்ண சொல்ற, என்ன கிளம்பு, எங்க போகணும், காட்டுக்கு போ, தட்டு தடுமாறி கீழே விழுந்துருவனே, போய் சேர, என்ன பண்ணணும், யாருக்காக இருக்கணும், எதுக்காக இருக்கணும், போய. சரி போறேன், கிளம்பு. இல்ல கிளம்புறேன். என்ன பீமசேன கார்த்தா சொல்லிட்டு போயிருக்கான், பெரியப்பா நாலு மணிக்கு அசோகா அல்வாவும் சூடா காஃபியும் கொண்டு வரேன், போறதான் போறேன், அதை சாப்பிட்டு போறேன்.
எஸ், திருதராஷ்டிரனுடைய மென்டாலிட்டி அங்க தெரியுது. It is crystal clear. மறுபடியும் துச்சமா விதுரன் பேசுற உடனே கிளம்பிட்டான். காந்தாரி, குந்தி, திருதராஷ்டிரன், சஞ்சயன் இவெல்லாம் கிளம்பி போறா. அங்கிருந்து காட்டுல போய் தனியா இருக்கா. யோகத்தினால அந்த வனத்தையே கொளுத்தி அதுல காந்தாரி விவரம் தேகத்தியாகம் பண்றான்னு மேல கதை போறது. அந்த கடைசியில ஏதோ திருதராஷ்டிரனுக்கு மனசுல கொஞ்சம் நல்லது ஏற்பட்டிருக்கு. இத்தனை பாகவதால் இத்தனை பெரியோர்கள் பண்ணின உபதேசம் அந்த ஒரு சந்தர்ப்பத்துல ஏதோ கொஞ்சம் ஓரம் பலிச்சிருக்குன்னு தெரிகிறது. அவ்வளவுதான் அவருடைய சத்சங்க மகிமை. இப்ப பாஞ்சாலியை அடையணுன்றதுக்காக இவ ஆசைப்படுறான். கௌரவர்கள்லாம் வந்திருக்கா, தார்த்தராஷ்டிரர்கள்லாம் வந்திருக்கா, கர்ணன் முதலானவர்களும் வந்திருக்கா. எல்லா ராஜாக்களும் ராஜாதி ராஜர்கள்லாம் சபையில உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா திருஷ்டத்யும்னனுக்கு சந்தோஷமா இருக்கு, துருபதற்கும் சந்தோஷமா இருக்கு. ஆனா ரெண்டு பேருக்கும் மனசுல ஒரே ஒரு வருத்தம் தான், ஐயோ பாண்டவர்கள் வரலையே, பாண்டவர்களை நாம மிஸ் பண்ணிட்டோமே, பாண்டவர்கள் இல்லாமல் போயிட்டாலே, எவ்வளவு ராஜாக்கள் வந்திருக்காளே, கடைசியில திரௌபதிக்கு பாண்டவர்கள் இல்லையா, அதாவது அர்ஜுனன் இல்லையா, அர்ஜுனன் இல்லையான்னு மனசுல ஒரு வருத்தம் இருக்கு. அப்ப சபைக்கு பிராமண வேஷத்துல இருக்கக்கூடியதான பாண்டவர்கள் ஏனைய பிராமணர்களோட வர, அவெல்லாம் கேலரியில உட்கார்ந்துட்டு இருக்கான். கிரவுண்ட்ல இறங்கக்கூடாது. அவ வெறுமை வேடிக்கை பார்க்கலாம், அப்படி பால்கனியில வரிசையா சுத்தி இருக்க ஜாலியா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கலாமே தவிர்த்து கிரவுண்ட்ல அவ இறங்கக்கூடாது. க்ஷத்ரியர்களுக்கு மட்டும்தான் இந்த பந்தயம். தோள் தட்டுறா, ஆர்ப்பரிக்கிறா எல்லாரும், எனக்கு தான் திரௌபதி, உனக்கு தான் திரௌபதி. திரௌபதி பேரழகி. பலரும் உடன் அங்கரித்து மேரு சாரப்பார வரிசிலையின் இலை பார்த்து மீண்டார். பலரும் ஒரு கையில் பிடிக்க அடங்காவில்லின் பருமை தனை குறித்து மனம் பதைக்கப் போனார். பலரும் மலர்க்கைப்படுத்தி பெயர்க்க மாட்டார். பனைத்தோன் நொந்தமையும் எனப் பயந்து நின்றார். பலரும் எடுத்தணிமணினான் பூட்டவாரப் பரிசொடு மற்ற அதன் வலிமை பகர்ந்தே விட்டார். வில்லிபுத்தூரார் பாரதம். பலரும் உடனங்கரித்து மேரு சாரப்பார வரிசிலை. இந்த வரிசிலை சிலைனா வில்லுக்கு பேர், மேருவை போல இருக்கக்கூடியதாம். திந்தரு மேருவை திரட்டிற்றோ என்பார் கம்பன்.